விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வீண் பிரச்சனைகளை நீங்கள் தருவித்துக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி உண்டு. போட்டி பந்தயங்களில் இன்று நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்குத்தான் வெற்றி. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும், அலட்சியம் கூடாது. ஏனென்றால் இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படலாம், எனவே கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒன்றே செய்வீர்கள், அதையும் நன்றே செய்வீர்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது விருப்பம் இன்று நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எதையும் குறித்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியாது, ஏனென்றால் தடைகள் அப்படி வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் செய்யும் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. உங்களுக்கு மேல் உள்ளவர்களின் நிர்பந்தத்தால் உங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பணம் மற்றும் பேச்சு இந்த இரண்டு விஷயங்களால் சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையற்ற பணச்செலவு ஆகலாம், ஆகும். உங்களது வார்த்தை, நீங்கள் பேசும் வார்த்தை உங்கள் எதிர்பார்ப்பிற்கு மாறான பலனை கொடுக்கலாம். கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு உயர் நிலைக்கு செல்ல உங்களது முயற்சி இருந்தது. அந்த முயற்சி இன்று வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இனம் தெரியா ஒரு பயம் இன்று உங்களை ஆட்கொள்ளும். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செலவீனம் ஒரு புறம், அடுத்து ஒரு உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு செய்தி வருகிறது. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தும் ஒரு நற்செய்தி, நீங்கள் விரும்பும் ஒரு நற்செய்தி இன்று வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகம், உழைப்பு குறைவு, ஊதியம் அதிகம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நன்றாக உழைத்தீர்கள், ஆனால் உழைப்புக்கு ஏற்றது கிடைக்குமா என்றால் அது கேள்விக்குறி. எனவே கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வெற்றி உங்களுக்காக இன்று காத்திருக்கிறது.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் கவனம் வேண்டும். கூடுதல் முனைப்பு, கவனம் இன்று நீங்கள் தொழிலில் வைக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. கடும் போட்டிக்கு இடையே இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பாராமுகம் அல்லது புறக்கணிப்பு இன்று உங்களுக்கு நிகழலாம், கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் வேண்டும். தேவையில்லா கெடுபிடிகள் இன்று வரும். ஒன்று, நீங்கள் பணிய வேண்டும் அல்லது தண்டனைக்கு உள்ளாவீர்கள் என்ற ரீதியில் இருக்கலாம், கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் ஒரு பெரிய இடத்திலிருந்து, நீங்கள் எதிர்பாரா இடத்திலிருந்து ஒரு உதவி வந்து உங்களை உயர்த்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எல்லோரிடமும் இன்முகமாக நடக்க வேண்டும். நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயம் நீங்கள் நினைத்த அளவுக்கு வெற்றியை தரவில்லை என்று சொன்னால் வருத்தமடைய வேண்டாம் இன்று. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.